الصلاة والسلام على رسولك سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته وفي ذلك فليفرحوا هو خير مما يجمعون. புகழனைத்தும் அருளாளன் அன்பாளன் அருள் ஆட்சி செய்யக்கூடிய வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் சலாத்தும் சலாமும் சர்க்குருநாதர் சர்வலோக தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஹாபாக்கள், தாபீகள், தபா தாபீகள், வலிமார்கள், சுஹதாக்கள், அம்பியாக்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து இதயங்களின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற இனிய துவாவோடு சலாத்தினை கூறி துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இந்த விழாவின் தலைவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சிறப்பு மிகுந்த தகுதி வாய்ந்த தலைவர் ஹசரத் பெருந்தகை ஹாஜா மஹீதீன் ரப்பானி ஹசரத் அவர்களே, எங்களையெல்லாம் இந்த ஜமாஅத்துல் உலமாவிலே சிறு வயது முதலே பழக்கி இன்றும் அதில் ஒரு பிடிப்போடு இருப்பதற்கு பல நல்ல ஆலோசனைகள் வழங்கி பல நேரங்களிலே இந்த பிடிப்பிலிருந்து விலகாமல் எங்களை வழிநடத்தி கொண்டு இன்றும் எங்களோடு இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஹசனுதீன் ஹசரத் அவர்களே, எங்களிலே மூத்த ஆலிம் பெருந்தையாக இருக்கக்கூடிய அபுபக்கர் பாக்கவி ஹசரத் அவர்களே, இந்த மஜ்லிஸ் இந்த இடத்திலே நடைபெறுவதற்கு என்றுமே ஒரு நல்ல காரியம் என்றால் உடனடியாக அதிலே முனைப்புடன் செயல்படக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் புதுப்பள்ளி ஜும்மா பள்ளியினுடைய கண்ணியமிகு இமாம் ரஹமத்துல்லா ஹசரத் அவர்களே, இன்னும் ஏனைய வட்டார உலமா பெருமக்களே, எங்கள் எல்லோரையும் இந்த தீனுடைய பாதையிலே நல்ல காரியங்கள் பல ஆற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, ஜமாத்தார்களே, ஒரு நல்ல நேரத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னால் பேசிய கண்ணியத்திற்குரிய ஃபக்ருதீன் ஹசரத் அவர்கள் உங்களிடத்திலே சொன்னார்கள், நம்முடைய குடும்பங்கள் அமைதியான சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை அதிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லாம் கொடுக்கும் நாம், மகளுக்கு மகனுக்கு எல்லாம் கொடுக்கும் நாம், மகனாக இருந்தால் வீடு வாசல், அவருக்கான தொழில் புரியக்கூடிய வழிமுறைகள், அவருக்கான வேலை வாய்ப்புகள், மகளாக இருந்தால் தங்க ஆபரணங்கள், செல்லுமிடத்திலே சுகமாக இருக்க வேண்டிய பர்னிச்சர் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை கொடுக்க மறந்ததின் காரணமாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை கொடுக்க மறந்ததின் காரணமாக ஏற்பட்ட விளைவே நம்முடைய குடும்பங்களில் நாம் பெற வேண்டிய அமைதியை பெறவில்லை என்பதை அழகாக எடுத்துச் சொன்னார்கள். அதே தொடரிலே நான் உங்களிடத்திலே ஞாபகமூட்டுகிறேன். அந்த சுன்னத்தை பேணி நடந்தால், அந்த ரசூலை மதித்து நடந்தால், அல்லாஹ்வை நினைத்து நடந்தால் உலகம் அமைதியாகும் என்பதை உங்களிடத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். காரணம், ஒரு வரலாற்று நிகழ்வு. தமிழிலே ஒரு புத்தகம் இருக்கிறது, ஈமானை ஏற்றுக்கொண்ட ஆங்கிலேயர்கள், ஈமானை ஏற்றுக்கொண்ட ஆங்கிலேயர்கள், தமிழிலே புத்தகம் இருக்கிறது. அந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட ஆங்கிலேயர்கள் என்ற அந்த புத்தகத்திலே அன்றைய ஆங்கில அரசாங்கத்திலே புகழ்பெற்ற ஒரு பெரும் மதிப்பிற்குரிய பண வசதி படைத்த ஒருவர் ஈமானை ஏற்றுக்கொண்ட வரலாற்றை எழுதுகிறார்கள். அதில் எழுதும் பொழுது அவர் அந்த ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கான காரணத்தை அவர் குறிப்பிடக்கூடிய அந்த நிகழ்வை எழுதியிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இன்று டெல்லியிலே இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளிவாசல் உங்களுக்கு தெரியும், ஜாமியா மஸ்ஜித்னு சொல்லுவோம். அந்த ஜாமியா மஸ்ஜிதை கட்டி நமக்கு இன்று தொழுமிடமாக ஆக்கி கொடுத்தவர் மன்னர் ஷாஜஹான். இன்னைக்கு எப்படி கவர்மெண்ட்டுக்கு செங்கோட்டை இருக்கிறதோ அதுபோல தொழுவதற்காக இன்றும் ஜாமியா மஸ்ஜித் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஜாமியா மஸ்ஜிதை நிறுவிய மன்னர் ஷாஜஹான். அவருடைய ஈமானை பாருங்கள். இதெல்லாம் நமக்கு பாடம், அதனால் நான் சொல்லித்தாரேன். அவர் பள்ளியை, அந்த ஜாமியா பள்ளியை கட்டும் பொழுது அந்த ஸ்ட்ரக்சர் அமைக்கக்கூடிய நிபுணர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க போய் ஆலோசனை கேட்டாங்களாம். நாங்க அதுக்கு எவ்வளவு ஹைட்டு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆலோசனைகளுடைய ஊடே மன்னர் சொன்னாரா, அந்த பள்ளியை நீங்க எப்படி நிர்மாணிக்கணும் அப்படின்னு கேட்டா, நான் அரண்மனையில் இருக்கும் பொழுது ஒருவர் தொழச் சென்றால் அவருடைய காலணி என் தலைக்கு மேலாக இருக்க வேண்டும், அப்படி நான் தொழுகையாளியை நிறைக்கிறேன். அல்லாஹ்வை வணங்க செல்பவருடைய காலணிகளை என் தலை சுமக்கும் இடத்திலே அவர் நிற்க வேண்டும், அப்படி அதனுடைய ஸ்ட்ரக்சர் அமையுங்கன்னு சொல்லி சொன்னாராம். அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா புதுடில்லி பழைய டில்லின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு எல்லாருக்கும். இந்த பழைய டெல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஈமானிய மக்கள் நிறைந்திருப்பாங்க, நெருக்கடியா இருக்கும், ரோடுகள்லாம் ரொம்ப உயரமாவெல்லாம் போயிருச்சு. ஆனால் இன்றும் அந்த ஜாமியா மஸ்ஜிதிற்கு மேலே செல்ல வேண்டுமானால் பல படிகளை மேலே ஏறித்தான் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கு காரணம் அவருடைய ஈமான். ஒவ்வொரு தொழுகையாளியுடைய காலணிகளும் என் தலைக்கு மேலாக அவர் தொழும் பொழுது இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதின் அடையாளம், அவர் விரும்பியதனுடைய நினைவு. இன்றும் அந்த ஷாஜஹானை நாம் பேசக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இன்றும் அங்கே சென்று தொழுவதற்கு ஆசைப்படக்கூடிய மனதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த தொழுகையினுடைய நன்மை எல்லாம் மன்னர் ஷாஜஹானுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதுதான் அந்த தொழுகை அது போன்ற அமல்களை கண்ணியமாக நினைப்பதின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டிய இது ஒரு பக்கம், நமக்கு இதுல ஒரு பாடம். அந்த கட்டில அந்த பள்ளிவாசல்ல அந்த காலத்திலேயே பிரிட்டிஷ்காரங்களுடைய காலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முந்தைய அந்த காலம் இருக்கு இல்லையா, அப்பவே அவர்களுடைய அதிகாரிகள் பெரும் வசதி படைத்தவர்கள் எல்லாம் நம்முடைய இந்தியாவிற்கு வந்தால் பார்க்கக்கூடிய பொருட்களிலே பார்க்கக்கூடிய இடங்களிலே ஒன்று டெல்லி ஜாமியா மஸ்ஜிதும் இடம்பெற்றிருந்தது. எப்படி தாஜ்மஹால் இன்னைக்கு எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க, அது மாதிரி எதையும் பார்த்துட்டு போனாங்க, ஜாமியா மஸ்ஜிதையும் பார்த்துட்டு போனாங்க. அப்படி போகக்கூடிய அந்த தருவாயிலே ஒரு முக்கிய அதிகாரி, பணம் படைத்த வசதி நிறைந்த ஒரு நல்ல மனிதர், அவரும் அங்க பள்ளிக்கு வாராரு. பள்ளியில மேலே ஏறி போகும் பொழுது அந்த மேல போகக்கூடிய அந்த வழிகளில் எல்லாம் தேவையுடையவர்கள் வறியவர்கள் இருப்பாங்களா இல்லையா, ஏதாவது குடும்பம் கேட்பாங்களா இல்லையா, அது மாதிரி அங்க உட்கார்ந்து ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, வரக்கூடியவர்கிட்ட வாங்குறாரு, இவரையும் பார்த்து சலான் சொல்றாரு. இவருக்கு பதில் சொல்ல தெரியாது, ஆனா கேட்கறத புரிஞ்சாரு, கையை உள்ள விட்டாரு, பேண்ட்டுக்குள்ள இருந்த ரூபாயை கொடுத்துட்டு போயிட்டாரு. இவர் போன பிறகு பார்க்கிறாரு, அவர் பேண்டுக்குள்ள விட்டு கையை விட்டு ஜோப்புல இருந்து எடுக்கும் பொழுது அவருடைய பையிலிருந்து பணம் ஒன்று, ஒரு கட்டு ஒன்று கீழே விழுந்திருக்கிறது. அந்த பணத்தினுடைய மதிப்பை சொல்லுகிறார்கள், அன்றைய ஐயாயிரம் ரூபாய். அன்னைக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் அன்னைக்கு கோடி ரூபான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்னா இன்னைக்கு கோடி ரூபாய் கீழே விழுந்துருச்சு. இவர் என்ன செய்யறாரு, இதை எடுத்துட்டு அவரை கூப்பிடுறாரு. அவர் கூட்டத்துல கரைஞ்சிட்டார், உள்ள போயிட்டார். திருப்பி அவரை பார்க்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டா அவரு அந்த பிரிட்டிஷனுடைய அந்த தோரணையில வாராரு, இவரால் கண்டுபிடிக்க முடியல. அந்த பணத்தை எடுத்து தன்னுடைய அழுக்கு நிறைந்த பைக்குள்ள வச்சுக்கிட்டார். அழுக்கு நிறைந்த பைக்குள்ள வச்சுக்கிட்டாரு. முடிஞ்சு போச்சு. அவரும் போயிட்டாரு, காணல, ரூபா அங்கே இருக்குது. சில நாட்கள் கழிக்கிறது. சில நாட்கள் கழிந்த பிறகு மீண்டும் அவர் இந்தியா வருகிறார். வரும் பொழுது ஆசைப்பட்டு மறுபடியும் ஜாமியா மஸ்ஜிதை பார்க்க வாரார்.
பார்க்க வரும் பொழுது மேல போறாரு, அங்கே அந்த வறியவரையும் காணுகிறார். ஏற்கனவே இறைந்து கேட்டாரா இல்லையா? இப்ப அவர் மறுபடியும் கேட்கிறாரு, மறுபடியும் இவர் எடுத்து கொடுக்கிறாரு. வாங்கிட்டாரு. வாங்கிட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்றாரு அவரை. அவரும் நிக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி முகமாச்சா. இவர் என்ன செஞ்சாரு, அழுக்கு பைக்குள்ள இருந்து கையை உள்ள விட்டாரு. ஒரு அந்த ரூபா கட்டு என்னைக்கு அவர் போட்டு போனார் பாருங்க, அந்த ரூபா கட்டு எடுத்தாச்சு. எடுத்து இந்தாங்க உங்க பணம். இவர் சொன்னார், நான் தான் உனக்கு பணம் கொடுக்கணும், நீ எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி. நான் தான் உனக்கு பணம் கொடுக்கணும், நீ. அப்ப அவர் சொன்னாரு, நீங்க எனக்கு கொடுத்தீங்க, அன்னைக்கு கொடுத்தீங்க, இன்னைக்கு கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது உங்களுக்குரிய பணம். அந்த எனக்கு நீங்க பணம் கொடுக்கும் பொழுது தவறி விழுந்துச்சு, நான் எடுத்து வச்சிருந்தேன், உங்களை பார்க்க முடியல, அதனால இப்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த பெரிய பணம் படைத்த அதிகாரி சொல்றாரு, இந்த பணத்தை விழுந்தது எனக்கு ஞாபகம் இல்லை, அதனுடைய சிந்தனையும் எனக்கும் இல்லை, அதெல்லாம் மறந்து போச்சு. ஆனா இப்ப திடீர்னு நீங்க சொல்றீங்களே, இருந்தாலும் இந்த பணத்தை நீங்க வச்சிருக்கலாமே, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிடலாமே, அதை வச்சு நல்லா வசதியா உங்களை ஆக்கிக்கிடலாமே, இதெல்லாம் செய்யாம இவ்வளவு நாள் வச்சு இதை கொடுக்கணும் என்ன தேவை இருக்குன்னு கேட்கிறார். அப்பதான் அந்த இடத்திலே அந்த ஈமானிய மனிதர் இறைந்து கேட்டவர் சொல்லுகிறார், நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுக்கிடலாம், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது, கரெக்டா இருக்கும். ஆனால் நாளை மறுமையிலே நாம் எல்லோரும் ஒன்றாக நிற்போம். உங்களை வழிநடத்திய ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள், என்னை வழிநடத்திய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்கள். இந்த ரெண்டு பேர் இருக்கும் பொழுது, ஏன் அப்படின்னு கேட்டா எல்லா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களும் யாரை ஏற்றுக்கொண்டவர்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப ரெண்டு பேர் இருப்போம். அப்படி ரெண்டு பேர் இருக்கும் பொழுது உங்கள் நபி என் நபியை பார்த்து, முகமதே, உன் உம்மத்தை சார்ந்தவர் என் உம்மத்தை சார்ந்த ஒருவருடைய பணத்தை எடுத்துக்கொண்டு அவராக செலவழித்துக் கொண்டாரே, இது நியாயமா என்று கேட்டால் என் கண்மணியினுடைய மனம் எவ்வளவு வேதனை அடையும், யோசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்றாரு. அந்த சங்கடத்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுப்பதை நான் விரும்பவில்லை, அதனால் தான் எடுத்து வைத்து உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று அவர் சொன்னது அவரை தூக்கி வாரி. அதற்கு பிறகுதான் அவர் என்ன செய்கிறாரு, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிவிட்டு சென்ற ஒரு முகமதுடைய சொல்லிற்கு இந்த மனிதர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இவ்வளவு என்று சொன்னார். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? அந்த தேடலுடைய முடிவு அவர் ஈமானை ஏற்றுக்கொண்டார் என்று அந்த வரலாற்றின் நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை பேணும் பொழுது ஏற்படக்கூடிய விளைவு என்பதை யோசிக்க வேண்டும். இந்த சுன்னத்தின் பிரகாரம் நம் குடும்பங்கள் அமைந்தால் எப்படி இருக்கும் என்பதை மட்டும் யோசித்து பாருங்கள். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முஸ்லிம் ஜமாஅத்தினுடைய எல்லோருக்குமான ஒரு சுப செய்தி சொல்லுகிறேன். இந்த வட்டாரத்தினுடைய உலமாக்களுக்குமான ஒரு சுப செய்தி எதுவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை அவர்களுடைய ஜனனத்தை கொண்டாடுவது என்பது நமக்கு அல்லாஹ்விடத்திலே ஈடேற்ற தரும் என்பதற்கான வரலாற்று சான்று இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த செய்தியை எல்லா குடும்பத்துக்கும் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாருடன் உடன் பிறந்தவர்களே அபூலஹப் உண்டு. குர்ஆன்ல நம்மளுக்கு இருக்க இல்லையா, தப்பத் யதா அபீ லஹபின், அந்த அபூலஹப் தான். அப்போ அந்த அபூலஹபிட்ட போய் சுவைபியா என்ற அவர்களுடைய அந்த அடிமை பெண் இருக்கு பாருங்க, அது போய் சொல்லுது, உங்க தம்பிக்கு குழந்தை பிறந்திருக்கு. அபூலஹபு சந்தோஷத்துல சொன்னாராம், நீ இந்த நல்ல செய்தி எனக்கு சொல்லி இருக்கிற, அதனால நீ விடுதலை பெற்ற ஒரு பெண்மணியாக இருந்து கொள் என்று சொல்லிவிட்டு அரபு மக்களுடைய சந்தோஷத்தின் உச்சமாக ஆடை கொடுப்பார்களாம். அப்படி ஆடை கொடுத்து அனுப்பினார்கள். முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மாறிக்கிட்டாரு. ரசூலுல்லாவை திட்டுறது கொள்றது அப்படின்லாம் ஆகி போச்சு. இறந்து போயிட்டார், ஆளு இறந்து போயிட்டார். இந்த அபூலஹப் ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்கிறதுக்கு ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாவுடைய இரண்டு வயசாக இருக்கும் பொழுது அவர்களை வளர்த்த பாட்டனார் அப்துல் முத்தலிப் இறந்துட்டாங்க. இறந்தப்போ ரசூலுல்லாவோட கூட பிறந்தவங்க எல்லாம் நான் வளர்ப்பேன் நீ வளர்ப்பேன்னு சண்டை. இந்த சண்டையில முன்னாடி நின்னது யாருன்னா அபூலஹப் தான். கொஞ்சம் தாட்டியமான ஆளு, நான் தான் வளர்ப்பேன், வேற யாரும் கொடுக்க மாட்டேன்னு சண்டைக்காரு. கடைசியில எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு ரசூல்லா யாரை பிரியப்படுறாங்களோ போட்டும்னு முடிவு பண்ண ஒரு கட்டம் வரும் பொழுது அபூ தாலிப் இடத்துல ரசூல்லா போனாங்கன்னு வரலாறு. இதில் நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னு கேட்டா, அவருடைய அன்பு எவ்வளவு ரசூல்லா மேல இருந்துச்சுன்னு பாருங்க. இப்ப இவர் இறந்துட்டாரு, அல்லாஹ்வுடைய லானத்தெல்லாம் வாங்கி இறந்து முடிஞ்சாச்சு. அவருடைய உறவினர் ஒருவர் அபூலஹபை கனவிலே காணுகிறார். கனவிலே கண்ட பொழுது அபூலஹபிட, என்னப்பா உன் அண்ணன் பையன் கூட உன் தம்பி பையன் கூட ஒரே சண்டையா கிடந்துச்சு, குரான்லாம் ஆயத்திறங்குச்சு, என்ன நடந்துச்சு உனக்கு? அப்ப அபூலஹப் சொன்னாரு, உண்மையிலேயே நான் நஷ்டவாளியாக போய்விட்டேன். நஷ்டவாளி, அவன் கூட சண்டை போட்டதுனால நான் நரகவாதி. ஆனால் எனக்கு நரகத்திலும் ஒரு ஆறுதல் ஒன்று இருக்கிறது. நரகத்துல ஒரு ஆறுதலா சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு ஆறுதல் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு. என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, புகாரில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், என்னுடைய விரலிலிருந்து நீர் சுரக்கிறது, என் விரலிலே நீர் சுரக்கிறது. நரகம் எவ்வளவு உஷ்ணமானது யோசிச்சு பாருங்க. அந்த உஷ்ணத்திலே அந்த விரலை நான் வாயில் வைத்து அந்த நீரை குடித்து கொண்டிருக்கிறேன், அது ஒன்றுதான் எனக்கு ஆறுதல். இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்றார். அந்த விரல் எது அப்படின்னு கேட்டா, என்று சுவைபியா என்னை பார்த்து உங்கள் சகோதரருக்கு மகன் பிறந்திருக்கிறான் என்று சொன்னாரோ அன்று நீ போய்க்கோ, என் வீட்டிலிருந்து நீ பணிப்பெண் என்ற நிலையிலிருந்து போய்க்கோ, நீ போய் ஆசாதியாக ஆயிக்கோ, சுதந்திரமான பெண்ணாக ஆயிக்கோன்னு சொல்லி நான் சொல்லி எந்த விரலை காட்டி அவளை அனுப்பினேனோ அந்த விரலிலிருந்துதான் எனக்கு அந்த நீர் கிடைக்கிறது என்று அபூலஹப் அந்த இடத்திலே சொல்லுகிறார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை காட்டி சொன்னதற்கே இந்த சிறப்பு ஈமான் இல்லாத அவருக்கு சொன்னார். ஈமானோடு கொண்டாடக்கூடிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜமாத்திற்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது, அதற்கு வடிவமைத்து கொடுத்த உலமா பெருமக்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், குல் பிஃபத்லில்லாஹி, அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபضலை கொண்டும், ஃபضல் என்று சொன்னால் குர்ஆன், அதற்கு தஃப்சீரில் எழுதுகிறார்கள், ஃபபிரஹ்மத்திஹி நபியை கொண்டும், குர்ஆனை கொண்டும் நபியை கொண்டும், ஃபல்யஃப்ரஹு சந்தோஷம் அடையுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் நபியை கொண்டும் குர்ஆனை கொண்டும் சந்தோஷம் அடையுங்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ரமலான் இருக்கு பாருங்க, அந்த ரமலானில நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுறோம். எதுக்காக வேண்டி? லைலத்துல் கத்ர் இறக்கு. லைலத்துல் கத்ர் எதுக்காக வேண்டி? குர்ஆன் இறங்கியது. குர்ஆன் அன்று இறங்கியதின் காரணமாக லைலத்துல் கத்ரை கொண்டாடுகிறோம், அதை உள்ளடக்கிய ரமலானை கொண்டாடுகிறோம். இதுபோல அல்லாஹ் சொல்றான், குர்ஆனை கொண்டு மகிழ்ந்தது போல ஃபபிரஹ்மத்திஹி அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். நபிகள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈருலகத்தினுடைய ரஹ்மத் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ரஹ்மத்தை கொண்டு ஃபல் யஃப்ரஹு சந்தோஷம் அடையுங்கள். அப்ப அந்த சந்தோஷமடையக்கூடிய அமல்தான் இந்த மீலாது விழா. அந்த மீலாது விழாவிலே நாம் ஒன்று கூடி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈமான் இல்லாத அபூலஹபிற்கு கொடுத்த அந்த சிறப்பை விட அதிகம் நமக்கு கொடுக்க காத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் இல்லாம அல்லாஹ் நினைக்கவே முடியாது. வாங்க சொல்றாங்க, வாங்க சொல்லும் பொழுது என்ன வருது? அல்லாஹு அக்பர், அதுக்கடுத்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் இல்லாம ரசூல் இல்லாம நினைக்க முடியாது. தொழுகைக்கு தக்பீர் கட்டியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. அத்தையாத்துல என்ன ஓதுறோம்? அல்லாஹ்வை முடித்து முஹம்மதில் வசீலத்தை இருக்கா இல்லையா? அப்ப அத்தையாத்துல அல்லாஹ் இல்லாம ரசூல் இல்லாம இதை யோசிக்க முடியாது. உம்ராவுக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போறோம். உம்ராவுடைய அமலும் ஹஜ்ஜுடைய அமலும் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா மக்காவில தான் இருக்கு. மதீனாவிலையா இருக்கு? மக்காவில தான் இருக்கு. அப்ப மக்காவோட யாராவது முடிச்சிட்டு வர்றதை பாக்குறீங்களா? எல்லாரும் எங்க போயிட்டு தான் வராங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறது. காரணம் என்ன கேட்டா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன்சார கபரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி. யார் என்னை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய பரிந்துரை வாஜிபாக இருக்கிறது. போய் பார்த்துட்டு வராம. அப்போ நாளைக்கு மறுமையில எல்லா உம்மத்துமார்களும் எல்லா நபிமார்களையும் போய் பார்ப்பாங்க. அல்லாட்ட ஏதாவது சொல்லுங்க, இந்த அமிழ்துமொழி கியாமத்தினுடைய அமிழ்துமொழி கடுமையா இருக்குது, அல்லாட்ட ஏதாவது சொல்லுங்க, விடுதலை கிடைக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் போய் அல்ல பேச முடியாது, நான் போய் பேச. கடைசியாக எல்லாரும் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லி, ரசூலுல்லாஹ் போய் சொல்லுவாங்க அல்லாஹ்விடத்துல. அதற்கப்புறம்தான் நமக்கான கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படும் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு கூட ரசூலுல்லாஹ் தேவைப்படுறார். அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மீலாது விழாவிலே நாம் அவருடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய சங்கல்பத்தை எடுக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. இதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த உலமா பெருமக்களுக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் ஜமாத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிரப்பமான கருணையை காட்டுவானாக. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை அல்லாஹ் வாஜிபாக்குவானாக. வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அல்லாஹ் ஷஃபாத்தை வாஜிபாக்குவானாக என்ற இனிய துஆவோடு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி.